கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே காட்டுக்கூடலூர் பகுதியில் உள்ள குளத்தங்கரை தெருவைச் சேர்ந்தவர் கோபாலகிருஷ்ணன். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த தமிழரசி என்பவருக்கும் கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் ஆன நிலையில் 2 மகன்களும் இருக்காங்க. கூலி தொழில் செய்து வந்த கோபாலகிருஷ்ணன் மற்றும் அவரது மனைவிக்கும் இடையே அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. எனவே ஒரு கட்டத்துக்கு மேல் ஆத்திரமடைந்த கோபாலகிருஷ்ணன் அவரது மனைவி மற்றும் பிள்ளைகளை பிரிந்து சென்றதாகவும் தெரிகிறது. எனவே தமிழரசி தனது 2 மகன்கள் மற்றும் மாமியாருடன் கோபாலகிருஷ்ணன் வீட்டில் வசித்தும் வந்திருக்காங்க. கணவனை பிரிந்து தனியாக இருக்கும் தமிழரசிக்கு அவரது கணவரின் தம்பிகளான பாலகிருஷ்ணன் மற்றும் முருகானந்தம் தொடர்ந்து பாலியல் தொல்லையும் கொடுத்து வந்திருக்காங்க. இதனை அவர்களது உறவினர்கள் கண்டித்த நிலையில் சில நாட்கள் அமைதியாக இருந்த இருவரும் கடந்த மாதம் குடித்துவிட்டு வீட்டிற்கே சென்று இருவரும் வீட்டில் தனியாக இருந்த அவர்களது அண்ணியை வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரமும் செஞ்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தனது கணவரின் தம்பிகளான பாலகிருஷ்ணன் மற்றும் முருகனின் மீது தமிழரசி அப்பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பெயரில் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து போலீசார் முருகனை கைது செய்து சிறையிலும் அடைச்சிருக்காங்க. மேலும் தலைமறைவாக இருந்த பாலகிருஷ்ணனை தேடி வந்த நிலையில் முன்ஜாமீன் பெற்று வெளியில் வந்த பாலகிருஷ்ணன் நேற்று முன்தினம் வீட்டில் இருந்த அவரது அண்ணியை சரமாரியாக வெட்டி கொலையும் செஞ்சிருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா தலை மற்றும் உடல் தனியாக வெட்டி வீட்டிற்கு எதிரே உள்ள கால்வாயில் வீசிவிட்டு தப்பிய நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தமிழரசியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காகவும் அனுப்பி வச்சிருக்காங்க. பிறகு அப்பகுதியில் பதுங்கியிருந்த பாலகிருஷ்ணனை கைது செய்து விசாரணை செய்ததில் தனது அண்ணன் அண்ணியை விட்டு சென்ற நிலையில் தமிழரசி தொடர்ந்து தங்களுக்கு சொந்தமான வீடுகளையும் அபகரிக்க முயற்சி செய்ததாலும் பொய்யான புகார் அளித்து எங்களை ஜெயிலில் தள்ளியதாலும் ஆத்திரத்தில் கொலை செய்ததாக போலீசாரிடம் வாக்குமூலம் அளிச்சிருக்காங்க.
ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோக்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.